ரசிகர்களின் ரசனைக்கேற்ப காலங்கள் மாற மாற சீரியலின் கதைக்களமும் ரசிகர்களுக்கு ஏற்ப மாற்றப்பட்டு வருகிறது. ஒரு சில சீரியல்கள் எல்லா காலங்களிலும் ரசிகர்கள் மனதில் நின்று பேசும். அப்படிப்பட்ட சீரியல்களில் ஒன்றுதான் மெட்டி ஒலி. முழுக்க முழுக்க குடும்ப கதையை மையமாக வைத்தும் ஐந்து அக்கா தங்கைகளின் பாசத்தை மையப்படுத்தியும் இந்த தொடர் எடுக்கப்பட்டிருந்தது. sun tv யில் ஒளிபரப்பான இந்த தொடரை இயக்குனரும் நடிகருமான thirumurugan இயக்கியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்த தொடங்கப்பட்ட இந்த serial சுமார் மூன்று ஆண்டுகள் வெற்றிகரமாக ஒளிபரப்பானது. மெட்டி ஒலி சீரியலில் காவேரி, வனஜா, காயத்ரி, உமா, ரேவதி பிரியா ஆகியோர் ஐந்து சகோதரிகளாக நடித்திருந்தனர். இதில் காவேரி தனம் என்கிற கதாபாத்திரத்திலும், காயத்ரி சரோவாகவும், வனஜா லீலாவாகவும், உமா விஜியாகவும், ரேவதி பிரியா பவானியாகவும் நடித்திருந்தார்கள். சமீபத்தில் இந்த சீரியலின் இரண்டாம் பாகம் குறித்து இயக்குனர் திருமுருகனிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு இயக்குனர் thirumurugan கண்டிப்பாக இந்த சீரியலின் இரண்டாம் பாகம் வரும் என தெரிவித்திருந்தார். தற்பொழுது இந்த சீரியலின் இரண்டாம் பாகம் குறித்து வெளியாகியுள்ள தகவலில் இன்னும் இரண்டு மாதத்தில் இந்த சீரியலின் shooting துவங்கப்பட உள்ளதாகவும் இதற்கான நடிகர் நடிகைகள் தேர்வு நடந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முழுக்க முழுக்க புதுமுகங்களை வைத்து இந்த சீரியலை எடுக்க முடிவு செய்துள்ளாராம் இயக்குனர் thirumurugan. இது ஒரு புறம் இருக்க, இந்த முறை சீரியலை Thiru productions மூலம் தயாரிக்கும் thirumurugan சீரியலை இயக்கப் போவது இல்லை என்றும் அவருக்கு பதில் Vikramadithan என்பவர்தான் இயக்க உள்ளதாக மற்றொரு தகவல்களும் வலம் வருகிறது.